වතුකම්කරු ජනතාවටත් රුපියල් 1750 වැටුප ලබා දෙන්න අවශ්‍ය මැදිහත් වීම සිදු කරනවා කියලා අපි ඒ කියපු එකක්වත් පස්සට ගන්නෑ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் நாளாந்த சம்பளம் வழங்குவதற்கு தேவையான தலையீடுகளை மேற்கொள்வதாக கூறியிருந்தோம். நாம் கூறியவற்றில் இருந்து ஒரு அடியேனும் பின்வாங்கப் போவதில்லை.
අනිවාර්යයෙන්ම කියපු තැනට අපි මේ රට අරගෙන යනවා.
நாம் கூறிய இடத்திற்கு இந்த நாட்டினை கொண்டு செல்வோம்.
දැන් වතු හාමුදුරුවොත් එක්ක වතුකම්කරුවන්ගේ වැටුප වැඩි කරන්න සාකච්ඡා වට කීපයක් අපි කරා.
முதலாளிமார் சம்மேளனத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தோம்.
ඒ වගේ හොඳම ප්‍රතිඵල තාම ලැබිලා නැහැ. ගිය සතියේ පාර්ලිමේන්තුවේදී කම්කරු අමාත්‍ය මහාචාර්ය අනිල් ජයන්ත සහෝදරයාත් මාත් නිලධාරීත් මැදිහත් කරලා තව සාකච්ඡාවක්.
எனினும் சிறந்த முடிவு கிடைக்கவில்லை. கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்தவும் நானும் அதிகாரிகளும் இணைந்து மற்றுமொரு பேச்சுவார்த்தையை நடத்தினோம்.
දැන් මේ එන 9 වෙනිදා එතුමයි මායි ලෑස්ති ආපහු වතු හාමුදුරුවෝ ගෙනලා සාකච්ඡා කරනවා.
எதிர்வரும் 9ஆம் தேதி நானும் அவரும் இணைந்து மீண்டும் முதலாளிமார் சம்மேளனத்தை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளோம்.
මේ ඉලක්කයට ගෙනියන්න.
அந்த இலக்கினை அடைந்து கொள்வதற்காக இலக்கினை நோக்கி செல்ல வேண்டும்.
ඉලක්කයට යන්න ඕන. ඉතින් අපි එකඟතාවෙන් මේක කරන්න කැමතියි.
இணக்கப்பாட்டுடன் இதனை முன்னெடுக்க தயாராக உள்ளோம்.
එකඟතාවෙන් කරන්න බැරි නම් රජයක් හැටියට කරන්න පුළුවන් හැකියාවක් තියෙනවානේ.
இணக்கப்பாட்டுடன் முன்னெடுக்க முடியாவிட்டால் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளக்கூடிய விடயங்கள் உள்ளன.
රජයක් හැටියට කරන්න පුළුවන් පියවර අරගෙන හරි ඒ වෙච්ච පොරොන්දුවත් අපි ඉෂ්ට කරනවා.
அரசினால் மேற்கொள்ளக்கூடிய விடயங்களை செயற்படுத்தி நாம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவோம்.
ඒ පොරොන්දුවත් ඉතින් මේ තත්ත්වයට අපි මේක ගෙනියනවා.